ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
இந்த இடத்தில் யாரும் அனுமதிகள் பெறாமல் வாடிகள் அமைக்கக்கூடாது என்ற கருத்துப்பட ஜிஎஸ்ஆல அந்த நோட்டீஸுகள் ஒட்டப்பட்டது, விளம்பரங்கள் ஒட்டப்பட்டது. இந்த வாடிகள் போட்ட இடங்களில், அகற்றப்பட்ட இடங்கள்லையும் ஒட்டப்பட்டது. படகுகள் மேலதிகமாக நிற்கிற இடங்களும் பார்வையிடப்பட்டது. இது எல்லாம் அத்துமீறின செயல் என்பதை பிரதேச செயலாளரும் இங்கே குறிப்பிட்டிருந்தார், காணி உத்தியோகத்தர்களும் குறிப்பிட்டிருந்தார்கள். தங்களிடம் எதுவித அனுமதிகளும் புறப்படாமல், கடத்தொழில் திணைக்களத்திலும் எதுவித அனுமதிகளும் புறப்படாமல் ஒரு அடாவடித்தனமாக அத்துமீறின செயல்பாடாக இது இருக்கின்றது என்பதை ஒட்டித்தான் அவர்கள் இதை அகற்றப்பட வேண்டும் என்ற ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக இந்த பிரதேச செயலகத்தால் அந்த விளம்பர நோட்டீஸுகள் ஒட்டப்பட்டிருந்தது. ரெண்டாம் தேதி புலிவாய்ந்தகல் பகுதியில் இங்கே வந்து ஒரு ஏழு எட்டு வாடிகள் குறையாக போட்டபடி இருந்தது. அனுமதிகள் பிரதேச செயலகத்தில் புறப்படவும் இல்லை, கடத்தொழில் திணைக்களத்தில் புறப்படவும் இல்லை. அப்படியாக இருந்த நேரத்தில் நாங்கள் வந்து பார்வையிட்டு உரிய இடங்களுக்கு அறிவித்த நாங்கள், கடத்தொழில் திணைக்களத்திட்ட அறிவித்த நாங்கள், ஒரு படகு இருக்கின்றது, நீங்களா அனுமதி கொடுத்தாண்டு இல்லையென்று சொன்னவிய. அதே மாதிரி பிரதேச செயலகத்தில் காணிப்பதியோட கதைச்சினாங்கள், தாங்கள் எந்த வித அனுமதியும் கொடுக்காமல் இங்கே வந்து அத்துமுறை, அதாவது ஏற்கனவே எங்களுடைய மதி என்பவர் போடப்பட்டிருந்த வாடி கொட்டிலையும் அகற்றிவிட்டு புதிதாக வாடி அமைக்கும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள். அது ஆட்கள் இல்லை, அதால் நாங்கள் இந்த முறைப்பாடுகளை சொல்லிவிட்டு சென்று விட்டோம். இது நாங்கள் வந்து பார்வையிட்டது நாலாம் தேதி. ரெண்டாம் தேதி அவர்கள் கொட்டில் போட்டு தெரிந்ததுக்கு பிறகு நாலாம் தேதி தான் நாங்கள் வந்து பார்வையிட்டோம். பிரதேச செயலாளரும் காணிப்பகுதி உத்தியோகத்தர், கிராம அலுவலர் ஆகியோர்கள் தாங்களும் இங்கே வருவதாக சொல்லி நாங்களும் இங்கு வந்த நேரம் அவர்களும் வந்து விட்டார்கள். வந்தவுடன் குறித்த இடங்களை பார்வையிட்டு அதற்காக அவர்களுடைய ஒரு ஒழுங்கு நடவடிக்கைக்காக இந்த இடத்தில் யாரும் அனுமதிகள் பெறாமல் வாடிகள் அமைக்கக்கூடாது என்ற கருத்துப்பட ஜிஎஸ்ஆல அந்த நோட்டீஸுகள் ஒட்டப்பட்டது, விளம்பரங்கள் ஒட்டப்பட்டது. இந்த வாடிகள் போட்ட இடங்களில், அகற்றப்பட்ட இடங்கள்லையும் ஒட்டப்பட்டது. படகுகள் மேலதிகமாக நிற்கிற இடங்களும் பார்வையிடப்பட்டது. இது எல்லாம் அத்துமீறின செயல் என்பதை பிரதேச செயலாளரும் இங்கே குறிப்பிட்டிருந்தார், காணி உத்தியோகத்தர்களும் குறிப்பிட்டிருந்தார்கள். தங்களிடம் எதுவித அனுமதிகளும் புறப்படாமல், கடத்தொழில் திணைக்களத்திலும் எதுவித அனுமதிகளும் புறப்படாமல் ஒரு அடாவடித்தனமாக அத்துமீறின செயல்பாடாக இது இருக்கின்றது என்பதை ஒட்டித்தான் அவர்கள் இதை அகற்றப்பட வேண்டும் என்ற ஆரம்ப கட்ட நடவடிக்கையாக இந்த பிரதேச செயலகத்தால் அந்த விளம்பர நோட்டீஸுகள் ஒட்டப்பட்டிருந்தன. இதற்கப்புறம் நாங்கள் இன்று பார்வையிட்டு செல்கின்றோம். உரிய நடவடிக்கைகளை பிரதேச செயலகமும் கடத்தொழில் திணைக்களமும் எடுக்கும் என்று நம்புகின்றோம். ஒரு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டிய நேரத்தில் இங்கே சட்டம் ஒழுங்கை யார் மீறி செய்கின்றார்கள் என்ற நிலையை பகிரங்கப்படுத்துறது தான் பொருத்தமானதாக இருக்கும் என்று எண்ணுவதோடு, இந்த சட்டம் ஒழுங்கை ஏமாற்றி இங்கு செய்யலாம் என்று நினைப்பவர்கள் இதோடு இந்த நடவடிக்கைகளை விட வேண்டும். இல்லாவிட்டால் நாங்களும் விட மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். பெர்மிஷன் எடுத்து போட்டோம் சரியா? யார் தம்பி சொல்ல மாட்டீங்க நீங்களா?
அங்கே வாங்க தின அவர் வாங்க.
தம்பி
நாங்கள் இது கிட்டே ஒட்டி விடுவோம் என்ன மரங்களை கிட்ட ஒட்டி விடுவோம்.
இதிலே ஒட்டி விடுங்க. மற்றது இதே மாதிரி இங்கே இப்போ நாலஞ்சு கொட்டு இருக்கிறோம். சரி, அது அங்காலேயும் உண்டு. இப்போ காட்டுறோம் உங்களுக்கு, இதுலேயும் கொட்டுங்க. சொன்னீங்க தம்பி.
தம்பி
தம்பி ஆச்ச பேர் சொன்னீங்க.
திலங்கை என்ற ஒரு ஆள் மொழி பேர் தெரியும்.
எந்த டிவிஷனை சேர்ந்தவர் இந்த மாதிரி முழு பேர் தான்.
ஆளுக்கு கடல் தேவை என்றார். ஒட்டு சூட்டானில் இருக்கிற ஆளுக்கும் தேவை, மாந்தகளுக்குள்ள இருக்கிற ஆளுக்கும் தேவை, துணுக்காயில் இருக்கு. அப்போ கடற்கரை ஆக்கள் இங்கே போகிறது. அது கடல் அந்தந்த இடத்துல இருக்கிற ஆட்களுக்கு மேலதிகமாக நாங்கள் கடல் கொடுக்கலாம்.
நாங்கள் மீனவ சங்கத்தான் ஒரு போட்டு ஒன்று அடிச்சு.
மோகன் சொல்லுவாங்க சங்கத்துல சங்கம் இல்லை. இல்லை, சங்கம் வந்து சொல்லி ஒரு ரெண்டு.
சொல்லுது. டிஎஸ் கொடுக்குற நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும் தம்பி. நீங்கள் என்னண்டா நான் கொடுக்குறோம்.
ஹலோ, ஆ ஹலோ, நான் டிஎஸ் கதை, நான் டிஎஸ் கதை இருக்கோம். ஆ ஓ கொடுத்தீங்களா பெர்மிஷன்? ஓ பெர்மிஷன் கொடுக்கல. இங்க தம்பி இங்க வாங்க. இங்க ஒரு இடத்துக்குமே கொடுக்கலையா? அந்த அதே
කඩත් දුන්නේ නැහැ කියන්නේ මෙයා.
அவர் எங்களுக்கும்
சொல்லுங்க.
சொல்லுங்க, அது பெர்மிஷன் தரவே இல்லையான்னு சொல்லுங்க.
சொல்லுங்க. මේ අයියා
ஆ இந்த சிங்களத்துல நிக்கிறேன், சிங்களத்துல கதைங்களா? இல்ல போடலாம்.
නෝර් නෝර් මාතේ කතා කරන්නේ.
இல்ல
දුන්නා කිව්වා.
කතා කරන්නද?
සර් මගේ නම නම් ජූට් ජූට් ජූට්
இல்ல, அவர் ஏற்கனவே சொன்னது
W Jude Nishan.
சரி, அவர் தரையிலன்னு சொல்லிட்டார். இவரை போக சொன்னா சரி, அவரை போக சொன்னா.
தம்பி, சட்டப்படி பிள்ளையண்டு இவரை கைது செய்யணும் இப்ப, சரியா?
ஆ ஆ ம்
அதை சொல்லி விடுங்க. சட்டப்படி பிள்ளை. மற்றது டிஎஸ்ஆ கடை காணி தான், பிரதேச செயலகத்தின் காணி, அரச காணி. இல்ல, என்ன சவால்
இந்த
කරුණා මේ ලයින් ලයින් ඉඳලා
இங்க உங்களோட சபாபதி இங்க தேவை.
ඔයාලගේ සභාපති මේ ඕනේ නැහැ.
விளங்குதா? உங்களோட சபாபதி தேவையில்லை இங்க. இது கொக்கு தொடுவாய் தான் சபாபதி இங்க இருக்கு,
කරුණාපති මේජර්
මේ ඉන්නේ සභාපති කොකුලා
මෙනින.
சரியா?
මේ පැත්තේ සභාපති මෙයා තමයි.
உங்களோட சபாபதி தேவையில்லை.